Hello friends, welcome to Vaishu'S vlog. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் மூன்றரை மணிக்கு தேனி பஸ் ஸ்டாண்டில் எல்லாரும் நின்று சிரிச்சிட்ருக்கோம். மார்த்தாண்டம் பஸ்ஸுக்காக வெயிட்டிங். எல்லாரும் sathuragiri போகிறோம். எங்களுக்கு இது ஆறாவது வருஷ பயணம். எப்பயுமே ஆடி அமாவாசைக்கு தான் sathuragiri போவோம். அதுவும் பிரதோஷத்தன்னைக்கே போயிட்டு வந்துடுவோம். கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு கூட்டம் இருக்கும். நம்மளால் அந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாதுன்னு கிளம்பிடுவோம். இந்த தடவை ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா எங்கள் கூட, அக்கா பையனும் மாமா பையனும் கூட வர்றாங்க.
பிரியாக்கா இப்ப சொல்லுங்க.
போடியிலிருந்து வந்த மார்த்தாண்டம் பஸ் அவ்வளோ ஃப்ரீயாக வந்துச்சு. இந்த பஸ்ஸுக்குள்ளே இருக்கிற அத்தனை பேருமே sathuragiri போகிறவங்க தான். பஸ் ஃபுல்லாக ஆயிடுச்சு. காலையில் நாலு மணிக்கு வர வேண்டிய பஸ் ஒரு அரை மணி நேரம் லேட்டாக நாலரை மணிக்கு தான் வந்துச்சு. இறையூர் போகும்போது நல்லா பளபளன்னு விடிய ஆரம்பிச்சிருச்சு. பிரியாக்காவுக்கு உட்கார சீட்டும் கிடைக்கல. அப்படியே முன்னாடி உட்காந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவன் விவரமா வாயவே திறக்காம நான் வேன்னு வாய் திறக்க போறாரு. பிச்சு விடுவேன் அதை போட்டு.
ஏழு நாற்பதுக்கெல்லாம் தானிப்பாறையில் போய் இறங்கிட்டோம். போகும்போதே சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் ஒரே அன்னதானம் தான்.
வாங்க சிவா, காலை உணவு வாங்க, வாங்க சிவா, வாங்க சிவா, அன்னதானம் நடைபெறுகிறது, வாங்க.
மங்களகரமாக கொடிமரத்தோட ஸ்டார்ட் பண்ணோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இவர் நம்ம சப்ஸ்கிரைபர் போல் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாரு நம்மளை. போன தடவை sathuragiri வீடியோ பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொன்னார்.
அங்க என்ட்ரன்ஸ்ல.
மற்றும் எண்ணெய் வகைகளை உபயோகிக்க கூடாது. தீப்பிடிக்கும் பொருட்களை வனப்பகுதிக்குள் எடுத்து செல்லக்கூடாது. ஆயுதங்களை எடுத்து செல்லக்கூடாது. பிளாஸ்டிக் பைகள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை வனப்பகுதிக்குள் எடுத்து செல்லக்கூடாது. மலை ஏறுபவர்க்கு ஒரே வழியாக இறங்க வேண்டும். கோவிலுக்கு செல்ல அனுமதிக்கப்பட்ட பாதையை தவிர பாதுகாப்போம்.
ஒரு பக்கமா போடுங்க, நீ ஒரு பக்கம் போடுங்க.
SUNTHARAMAGALINGAm சுவாமி கோவிலுக்கு செல்ல பக்தர்கள்
விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு எங்களோட பயணத்தை தொடங்கினோம். விநாயகருக்கு விளக்கேற்றி வச்சுட்டு அவரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு இந்த பயணம் எங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு அப்படியே எல்லாருமே நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
தம்பிக்கு என்னவா? தைராய்டா? ஏயா தம்பி?
இப்போ தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம போகிறது மாங்கனி ஓடை. மாங்கனி ஓடை தான் முதல் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு நம்ம நடக்கிறதுக்கேவும். இங்கே தண்ணி அவ்வளோ போகும். இந்த தடவை தண்ணி ரொம்ப கம்மியாகவும் இருந்துச்சு. அந்த தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கும் எப்பயுமேவும், குடிக்கிறதுக்குமே நல்லா இருக்கும். மாங்கனி ஓடையை கடந்து ஒரு பத்து நிமிஷம் நடந்து வந்தோம்னா நம்ம அடுத்து கடக்க போகிறது வழுக்கு பாறை. பாறை உண்மையிலே கொஞ்சம் வழுக்கிட்டு தான் இருக்கும். இந்த வழுக்கு பாறையில் காலையில் ஏறும்போது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் கொஞ்சம் நைட்டு நம்ம திரும்ப ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முடியாதவங்களெல்லாம் கையை பிடிச்சி இறக்கி விடுறதுக்காக வனத்துறையிலேருந்து யாராவது நின்றுருப்பாங்க. ரெண்டு பேர் கண்டிப்பாக எப்பயுமே இருப்பாங்க. இந்த அழகான இயற்கை காட்சியெல்லாம் உண்மையிலே பார்க்குறதுக்கு கண்டிப்பாக கொடுத்து வச்சுருக்கணும். வழுக்குப்பாறையை கடந்தோடனே அடுத்து நம்ம போகிறது மலட்டாறு ஓடை. இங்கேயுமே தண்ணி எப்பயுமே இருக்கும். இந்த தடவை தண்ணி கம்மியாக தான் இருக்குது. சொல்லப்போனால் தண்ணியே இல்லைன்னு தான் சொல்லணும். வழுக்குப்பாறையை கடந்து கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம கடக்க போகிறது சங்கிலி பாறையும் அத்தி ஊத்தையும். கீழே நின்று பார்த்தோன்னா அப்பா எப்படிடா இந்த இடத்த கடக்க போகிறோம் அப்படின்னு தான் தோணும். ஆனால் நடக்க ஆரம்பிச்சிட்டா எப்படியாவது சிவன் நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவார் அப்படிங்கிற தைரியத்தோடு நடக்க ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் மலைப்பாக இருக்கும். நம்ம சிவாயின்னு சொல்லிக்கிட்டே போனோன்னா நமக்கு அந்த களைப்பும் தெரியாது. எங்கள் வயசுக்கு நாங்கள் ஏறுறதுக்கு மலைக்கிறோம். ஆனால் ரொம்ப வயசான தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடியாக வருவாங்க. அந்த பாட்டி கையை அந்த தாத்தா பிடிச்சி கூட்டிகிட்டு போகும்போதெல்லாம் உண்மையிலே அவங்கெல்லாம் வந்து கடவுள்கிட்ட நிறைய வந்து வரமும் அருளும் வாங்கியிருக்காங்க.
போலாம் போலாம்.
உண்மையிலேயே sidthargal வாழும் சொர்க்க பூமி அப்படின்னு தான் சதுரகிரி மலையை சொல்லணும். நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மேலே படுற காற்று அவ்வளோ சுத்தமாக இருக்குது. அவ்வளவு இயற்கையான காட்சி. அங்கே ஓடுற ஆற்று தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளவு அமிர்தமாக இருக்குது.
சங்கிலிப்பாறையை கடந்தோடனே அடுத்து நம்ம வர்றது காரா பசுந்தடம். அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாறை மேலே நிறைய மஞ்சள் குங்குமம் எல்லாம் கொட்டி சாமி கும்பிடுறாங்க. அதுதான் காரா பசுந்தடம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நாங்க.
இரட்டைலிங்கம் கோயில் வந்துருச்சுன்னா அப்பாடா பாதி தூரத்தை கடந்துட்டோண்டா அப்படின்னு ஒரு பெருமூச்சு வந்துடும் நம்மளுக்குள்ளேயேவும். இரட்டைலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சாச்சு. யாராலையுமே கண்டிப்பாக தொடர்ந்து நடக்க முடியாது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் அடுத்தடுத்து நடக்க முடியும் கண்டிப்பாக. ஆனால் எனக்கெல்லாம் உட்காந்துட்டு எந்திரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோவாக நடக்க ஆரம்பிச்சிருவேன். ரொம்ப நேரம் உட்கார மாட்டேன். ஒரு இடத்துல உட்காந்துட்டேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னை தேத்திக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிருவேன். இரட்டைலிங்கத்தை கடந்துட்டா அடுத்து நம்ம வர்றது பச்சரிசி பாறை. பச்சரிசி பாறை அப்படின்ற பேருக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த பாறையெல்லாம் கொஞ்சம் ட கல் எல்லாம் உடஞ்சி அந்த மாதிரி தான் இருக்கும். நம்பி காலை வைக்கவே முடியாது, பார்த்து மெதுவாக தான் நடக்கணும். சதுரகிரி அதிசய பூமி அதிசய மலை அப்படிங்கிறது உண்மையிலே நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு விஷயந்தான். ஒரு மரத்தோட வேர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நம்ம மனசுக்குள்ளே என்ன ரூபம் அப்படின்னு நினச்சி பார்த்தோன்னா அது அதே மாதிரி தெரியும். காளைனா காளை, பன்றினா பன்றி, அந்த மாதிரி தான். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. எல்லாமே சிவமயம் அப்படி தான் தோணுது. அடுத்து அப்பாடா வனதுர்க்கை வந்துட்டாங்கடா, வனதுர்க்கைக்கு விளக்க போட்டுட்டு கிளம்புனோன்னா பிளாவடி கருப்பன் தான் ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வனதுர்க்கையை வணங்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டேன் அங்கேயும். இருக்கும்போது நம்மளை உற்சாகப்படுத்துறதே இந்த சங்கு சத்தம் தான். சங்கு சத்தம் கேட்டுருச்சுனாலே நம்ம பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு தான். பிளாவடி கருப்பன் கோயில்கிட்ட சரியான கூட்டம். ஃபஸ்ட்டு நம்ம விளக்கேற்றிட்டு அப்புறம் போய் அப்பனை தரிசனம் பண்ணான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயுமே நிற்கல, அப்படியே நடக்க ஆரம்பிச்சாச்சு. அக்கா அவங்க எல்லாருமே கீழேயே இருந்துட்டாங்க. நான் வந்துட்டு இந்த தடவை அவங்கள பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் இந்த தடவை கொஞ்சம் அரிசி வேறு எடுத்துகிட்டு வந்தேன்னா நம்ம நின்னா நின்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுமையை தூக்கிட்டு நடந்துடணும்னு பசங்களை கூப்பிட்டு நடந்தாச்சு. அந்த அளவுக்கு அக்கா பையனும் மாமா பையனுமே மாற்றி மாற்றி தூக்கிட்டு வந்துட்டாங்க. என்னை தூக்கவும் விடலை.
ஒரு நேரம் அது இதா கூட இருக்கலாம். எல்லாரும் வரும்போது ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சுட்டு.
அப்பாடா ஒரு வழியாக நம்ம பக்கத்தில் வந்துட்டோண்டான்னு சொல்லிட்டு வேக வேகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நிதிஷெல்லாம் அப்படியே விட்டுட்டு ஃபஸ்ட்டாலாம் ஓட ஆரம்பிச்சிட்டான். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கான், அவனுக்குலாம் ரொம்ப சந்தோஷம். அப்படியே பக்கத்தில் போனோடனே ஒரு பூரிப்பு வரும் பார்த்தீங்களா, அந்த ஆர்ச்சை பார்த்தோன்னே. உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் இதெல்லாம் பார்க்குறதுக்கு.
பிரியாக்கா.
எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வரோம்.
ஏய் கூட்டம் இல்லை வாங்கப்பா. இந்த ஆறு வருஷத்தில் இந்த தடவை தான் பிரதோஷத்தன்னைக்கு கூட்டமே இல்லாமல் நாங்கள் சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இங்கேயே க்யூ ஸ்டார்ட் ஆகிடும். அதுவும் மத்தியான நேரத்தில் வெயில் வேற நிற்கவும் முடியாது. உள்ளே போனோடனே ஃபோனை வச்சுட்டு போய் நல்ல மனசார சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து விளக்கு ஏற்றணும். சாமிக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சகாவிய விளக்கு தான் ஏற்றுவோம். மனசார நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருந்துட்டு கிளம்பிட்டோம்.
அஜிகா சாமியாரம்மா.
சாமியாரம்மா ஓவர் சாமியாரம்மாவா ஆயிட்டு இருக்காரு.
சுந்தரமகாலிங்கத்தை மனசார தரிசனம் பண்ணிட்டு அப்படியே சந்தன மகாலிங்கத்துக்கு போயிட்டு இருந்தோம். போகும்போதே எல்லாரும் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி சாப்பிட்டுட்டு போய் அடுத்து சந்தன மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ரெண்டு பிட்டு சேர்த்து போடுவா.
அதுவும் சேர்த்து
நாங்களே சொல்லும்போது அவன் சொல்ல மாட்டான். என் மகன் அன்னைக்கு கிரிவலம் வந்து முடிச்சுட்டு கோயிலுக்குள்ள போலன்னு அவ்வளவு சந்தோஷம் அவனுக்கு.
கீழே இருந்து சுந்தரமகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிடுவோம். ஆனால் அதுக்கப்புறம் இந்த படியேறி சந்தனமகாலிங்கத்தை தரிசனம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அந்த ஸ்டெப்ஸ் ஏறும்போது பார்த்திங்கன்னா கால் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிரும். அப்படியே தயங்கி தயங்கி நடக்க ஆரம்பிச்சிருவோம். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் குரூப்லேயே சீனியர் ராஜியக்கா தான். நான் அப்பயே சொன்னேன், நான் அதை சொல்லுவேன் ராஜியக்கா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அப்படியே கையை பிடிச்சி அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு.
ஆனா
சொல்லுவேன், அதையும் சொல்லிடுவேன். ராஜி அக்காவுக்கு ஏற முடியல, வயசாயிடுச்சு.
ஆமா, வயசாயிடுச்சு.
பாயத்தர் பாய் வரி மேற்கொண்டு உள்ளம் கவர் வர அன்னே.
சந்தன மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து விளக்கு ஏற்றணும். இந்த தடவை சந்தன மகாலிங்கத்தில் எல்லாருக்குமே சந்தனத்தில் பட்டையை போட்டு விட்டுட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக அந்த மாதிரிலாம் பட்டையெல்லாம் அடிக்க மாட்டோம். ஆனால் இந்த தடவை அவங்க அந்த சந்தனத்திலே பட்டை போட்டு விட்டது எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அந்த பட்டையோட எல்லாரையுமே பார்க்கும்போது கார்த்தி மூவி ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் பார்த்தீங்கன்னா பார்த்திபனும் கார்த்தியும் வந்து பட்டையை போட்டுட்டு ஒரு சீனில் இருப்பாங்க. அதுதான் எனக்கு தோணுச்சு அவங்கள பார்த்த உடனேவும்.
பிரியாக்கா ஏதாவது பேசுங்க.
என்னத்தடி பேசுறது? ஏய் மனுஷன் அங்க பாரு, என் மூஞ்சியெல்லாம் அப்படியே கிறங்கி. ம்
Hello, excuse me, excuse me.
Yes, உனக்கு என்னம்மா வேணும்?
காலையில் கம்பீரமாக நடந்து போயிட்டு இருந்தேன். சாயந்தரம் வரும்போது லொடுக்கு பாண்டி மாதிரி ஆகிட்டேன். எப்பயுமே எனக்கு அந்த மாதிரி வலி இருக்காது. இந்த தடவை கால் சரியான வலி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். கீழே இறங்கி வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு.
அது வளைஞ்சு வச்சிருக்கோம்ல யாராவது.
அது காயத்ரி.
இதுல வருது, ட்ரூ கலர்ல வருது பேரு.
True கலர்ல வருவோம்.
நான் கூட மருமகளை என்னமோ.
ஆமால்ல.
பேக் இத்து போச்சாங்க.
இறங்கி வந்த களைப்பில் எல்லாருமே உட்காந்துட்டாங்க. இங்கே வந்து தான் டவர் கிடைக்கும், அதனால் எல்லோரும் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தகவல் சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் பாப்பா அவங்க கிட்டே பேசிட்டேன். அம்மா இறங்கி வந்துட்டேன்டான்னு. வந்துட்டீங்களா, அப்போ வரும்போது என்ன வாங்கிட்டு வருவீங்க? அடுத்த கேள்வி அதுதான் அவங்க கிட்டேருந்து வந்தது. சிவன் கிட்டேருந்து மனசார ஆசீர்வாதத்தையும் அருளையும் வாங்கிட்டு வரேன், கண்டிப்பாக வீட்டுக்கு வந்தோடனே உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டு நானும் ஃபோனை கட் பண்ணிட்டேன். உட்காந்துட்டு இருக்க கேப்பில் போய் ஒருத்தரை ஃப்ரெண்டு பிடிச்சிட்டியா நிதிஷ், அந்த தாத்தாட்ட எந்த ஊர், என்ன பண்ணுறீங்க, ஏன் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு கேள்வி.
பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காரு.
மனுஷன் அப்படியே அவனுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறிக்கிட்டு இருந்தார்.
ஐயோ, அதைத்தானே.
சரி போயிட்டு வரேன்.
எல்லாரும் ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு இருந்தோம். ஆனால் ராஜிகா சொன்னாங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அக்கா நான் ஸ்ட்ராங்காக தான் போட்டிருக்கேன்னாங்க. நிஜமாவே டீ குடிக்க முடியாமல் குடிச்சிட்டு வந்துட்டோம்.
அன்னதானத்தில் வந்து இந்த தடவை பரோட்டா சாப்பிட்டோம். உண்மையிலே ரொம்ப ஆச்சரியம். எப்பயுமே பார்த்திங்கன்னா ரச சாதம் தான் இறங்கி வந்தது பிறகு கிடைக்கும்.
போகணும்னு சொல்லணும்ல சூர்யா.
இந்த தடவை பரோட்டா, சப்பாத்தி அந்த மாதிரி வெரைட்டியாக போட்டுட்டு இருந்தாங்க.
அப்ப கூட வர்ஷாமா மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
பசங்களுக்கு பரோட்டான்னே கொஞ்சம் குஷியாயிடுச்சு. சாப்பிட்டுட்டு ஒரு ஏழரை மணிக்கெலாம் நாங்கள் தானிப்பாறையிலேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் சிவனோட அருள் பரிபூரணமாக கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன்.
பரோட்டா சாப்பிட்டேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
அருள்மிகு SUNTHARAMAGALINGam கோவிலுக்கு செல்லும் பக்த கோடிகளுக்கு.
Thank you.